வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன எக்ஸ்க்ளூசிவ். மோடி அரசுக்கும் அமித்ஷாவுக்கும் அடுத்தடுத்து பின்னடைவா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி. சட்ட ரீதியாக அது நடக்க போகிறதா? கெஜ்ரிவால் வெளியில் வந்த கையோட ஹேமந்த் சோரனும் வெளியில் வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறதா? இந்த பக்கம் இந்தியா கூட்டணியினுடைய லீகல் செல் அப்படிங்கிற இடத்தை நோக்கி தான் நம்ம நகர்ந்துகிட்டு இருக்கிறோம். குறிப்பாக ஹேமந்த் சோரனுடைய வழக்கு இன்றைக்கு வரும் பொழுது கெஜ்ரிவாலுக்கு என்னென்ன நியாய தர்மங்கள் பொருந்துமோ, அவருக்கு என்னென்ன லாஜிக் எல்லாம் பொருந்துமோ அது அத்தனையும் ஹேமந்த் சோரனுக்கும் பொருந்தும். எனவே நீங்கள் இவரை வெளியில் விட வேண்டும் என்று மூத்த வழக்கறிஞர், காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர் திரு கபில் சிபல் அவர்கள் இன்றைக்கு மிக ஆவேசமாக பலவிதமான வாத பிரதிவாதங்களை வைத்திருக்கிறார்கள். வழக்கை நாங்கள் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க தள்ளி வைக்கிறதுக்கு பதிலாக என் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுங்க, அவ்வளவு லேட்டாக நீங்கள் வச்சு என்னை வெளியில் அனுப்பி தேர்தல் முடிஞ்ச பிறகு நான் வெளியில போகிறதுக்கு நான் வெளியில போகாமலே இருக்கலாம் என்று வழக்கறிஞர் தரப்பில் இன்றைக்கு ரொம்ப காரசாரமான வாதங்கள் நீதிமன்றத்திடம் பரிமாறப்பட்டிருக்கிறது. பாஜக பல கேல்குலேஷன்ஸை போட்டாங்க, அது ஒவ்வொன்றா உடஞ்சிக்கிட்டு இருக்கா. கெஜ்ரிவால் வரிசையில் ஹேமந்த் சோரன் வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடிக்கு நாங்கள் நானூறு ஜெயிப்போம், கூட்டணியே இல்லாமல் முந்நூற்றி எழுபது ஜெயிப்போம், இப்படியெல்லாம் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் குறிப்பாக அந்த ராமர் கோயில் திறக்கிறதுக்கு திறந்த பிறகு திறக்கிறதுக்கு முன்னாடில இருந்தே அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்பர் சொல்லலை, ராமர் கோயிலை திறந்தோடனே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பயம் என்பது அடுத்தடுத்து வர தொடங்கியது. அதனுடைய நீட்சியாகத்தான் ஒவ்வொருவராக எதிர்கட்சியினுடைய தலைவர்களை வேட்டையாட தொடங்கினார்கள். ஹேமந்த் சோரன் கைது செய்யப்படுகிறார். ஒரு முதலமைச்சரை அவர் என்னென்ன அப்படின்னா நம்ம முதலமைச்சராக கைது செய்யப்படக்கூடாது என்பதற்காக ரிசைன் பண்ணுவதற்காக ஆளுநர் மாளிகை போறார். கூடவே ஈடியும் போது அவர் கூடயே போய் அவர் ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்து கவர்னர் ஏற்றுக்கிட்ட உடனே அப்படியே கைது செய்து அவரை அழைத்து செல்லக்கூடிய அந்த காட்சியை நம்ம பார்த்தோம். மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இது எந்த அளவுக்கு அவர் அவமானப்படுத்தினவங்க நினைச்சாங்க அப்படின்னா, ஒரு முதலமைச்சர் லஞ்சம் வாங்கி அந்த லஞ்ச பணத்துல வீட்டில் டிவியும் கலர் டிவியும் ஃப்ரிட்ஜும் வாஷிங் மிஷினும் வாங்கினார் அப்படிங்கிற மாதிரி அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. நல்லா கவனிங்க, ஒரு பழங்குடியின முதலமைச்சர், அவர் வந்து முதலமைச்சராக இருக்கிறார். முதலமைச்சருடைய சம்பளத்துல டிவியும் வாஷிங் மிஷினும் வாங்க முடியாதாங்கிறதான் முதல் கேள்வியா இருக்கும். அதை தாண்டி வாங்கக்கூடிய அளவுக்கு அவர் ஊழல் பண்ண, அவர் என்ன இங்க தமிழ்நாட்டில் மறைந்த ஜெயலலிதா மாதிரி ஒரு ரூபா சம்பளம் வாங்கிட்டு அறுபத்தி ரெண்டு கோடி சொத்து சேர்த்தாரா நமக்கு தெரியல. வழக்கு அதனுடைய வாத பிரதிவாதங்கள் போகட்டும், போகும்போது தான் அதனுடைய நீட்சிகள் வரும். இப்போ இதனுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்குள்ளே நம்ம போகல. ஆனால் அவரை கைது செய்தார்கள். அதற்கடுத்து கெஜ்ரிவால் கைது, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கு முடக்கம். இப்படி வளைச்சு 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 பார்த்துக்கிட்டு இருந்தாங்களா? மஹுவா மைத்ரா மேல சிபிஐ வழக்கு, அந்த அம்மாவுக்கு விசாரணை, இப்படிலாம் போச்சு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் இறங்கி ஒரு ஓங்கி கொட்டிய கொட்டு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கெஜ்ரிவாலை நாங்கள் இடைக்காலமாக விடுவிக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. இடைக்கால ஜாமீன், தேர்தலில் அவர் வந்து பிரச்சாரம் செய்யலாம், சீஃப் மினிஸ்டராக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொன்னதும் கெஜ்ரிவால் வெளியில் வந்தார். இன்றைக்கு பாஜகவை ரவுண்டு கட்டி அடிச்சுட்டு இருக்கிறார். அவருடைய வாதம், அவருடைய அந்த நரேஷன், ஹிந்தி பேசக்கூடிய மக்களிடம் ஹிந்தி பேசக்கூடிய ஒருவராக அவர் எடுத்து உரைப்பது, குறிப்பாக மோடி மேடையில் நவரசத்தையும் காட்டுவார் அப்படின்னா இவர் கூடுதலாக ஒரு ரசத்தை சேர்த்து காட்டக்கூடிய லெவலுக்கு கெஜ்ரிவாலினுடைய நரேஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அவர் அவருடைய ஸ்டைலில் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இதையே இன்றைக்கு அதன் அடிப்படையில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்னென்னலாம் சொன்னீங்களோ அது அத்தனைக்கும் இவருக்கும் பொருந்தும், இவரையும் வெளியில விடுங்க அப்படின்னுட்டு தான் வழக்கு போயிருக்கிறது. வழக்கில் என்னென்ன வாத பிரதிவாதங்கள் போச்சு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடிக்கு சம்மன் கொடுத்துருக்க, இடிக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா, தீபங்கர் தத்தா கெஜ்ரிவாலை யார் விடுவித்தார்களோ, இடைக்கால ஜாமீனில் விடுவித்தார்களோ அந்த பெஞ்சுக்கே தான் போயிருக்கு. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை அல்லது சம்மர் வெக்கேஷன் நடுவில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கபில் சிபல் குறிப்பிட்டார், நீங்கள் அர்ஜென்ட்டாக இதை எடுத்தே ஆகணும், இதை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும், தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடும் பொழுது அவர் சொன்னார், நீங்கள் அதுக்கு பிறகுதான் கூப்பிடுவீங்க அப்படின்னா பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுங்க, தேர்தல் முடிஞ்சது அப்படின்னா ஐந்து ஆண்டுகளாக ஒரு கட்சியினுடைய தலைவராகவும் அவர் இருக்கிறார், முதலமைச்சராக இருந்தவர் கைது செய்யப்படக்கூடாது, அப்படி கைது செய்யப்படும் பொழுது முதலமைச்சராக இருக்க வேண்டாம்னு ஒரு மாண்பு கருதி அவர் அதை ராஜினாமா பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் அவர் கோட் பண்றாரு. பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரீம் பெயில கொடுங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறார். ஜூலைக்கு முன்னாடி நீங்க விசாரிக்க மாட்டீங்க அப்படின்னா இடைக்கால ஜாமீனை கொடுத்துருங்க அப்படின்னு குறிப்பிடுகிறார். இடியினுடைய தரப்பை கேட்காம நாங்கள் கொடுக்க முடியாது என்பது கோர்ட்டினுடைய வாதமாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இதுல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது இடி வந்து சிபில் சொல்லுகிறார், central agency was purposefully not appearing in the matter. அமலாக்கத்துறை திட்டமிட்டு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய வாதத்தை வைக்காமல் காலதாமதம் செய்கிறார்கள் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். ஹேமந்த் சோரனுடைய வழக்கை நீங்கள் லேட் தான் பண்ணுவீங்க அப்படின்னா நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிடுகிறார். இதனால அவங்க என்ன பண்றாங்க, மே பதினேழாம் தேதி, அதாவது இன்னும் நான்கு நாட்கள் கழித்து வெள்ளிக்கிழமை நாங்கள் இந்த வழக்கை எடுக்கிறோம் அப்படின்னு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அன்னைக்கே நீங்கள் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு whenever I smile lawyer says I'm dismissing the case அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் சீஃப் மினிஸ்டராக இல்லாமல் இருக்கும் பொழுது கோர்ட்டு ஒரு கண்டிஷன் குறையதான் போகுது. ஏன்னா கெஜ்ரிவாலுக்கு சொன்னார்கள், நீங்கள் வந்து முதலமைச்சராக உங்களுடைய பணிகளை செய்யக்கூடாது. அவர் இன்றைக்கு முதலமைச்சர் கிடையாது, ஒரு எம்எல்ஏ தான், ஒரு சாதாரண எம்எல்ஏவாக, ஆனால் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் அப்படிங்கிற முறையில் அவர் போய் பிரச்சாரம் பண்ணுவதற்கான உரிமை அப்படிங்கிறது தான் அவர்கள் கேட்கிறார்கள். இடி வந்து திட்டமிட்டு, ஆக்சுவலாக இது ரெண்டாயிரத்தி பதினாறுல அமலாக்கத்துறையால் பதிவு செய்யப்பட்ட வழக்கு. அவர் இப்போ சிஎம்மா இருக்கும்போது கிடையாது, முன்னாடி அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து கனிம வளத்துறை, அதே போல் நில உச்சவரம்பு அது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஹேண்டில் பண்ணக்கூடிய மினிஸ்டராக இருந்த காலகட்டத்தில் அவர் அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்காக டாக்குமெண்ட்ஸை எடுத்து அதில் முறைகேடு பண்ணியிருக்காருங்கிறது தான் குற்றச்சாட்டு. ஸோ இது இப்படி இருக்கிற காரணத்தினால அது சம்பந்தமான வழக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல பதிவு செய்யப்பட்டதில் தான் ஹேமந்த் சோரனை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அமலாக்கத்துறை கைது செய்திருக்கிறது.
அதாவது கெஜ்ரிவாலுக்காச்சும் ஒன்றரை வருஷம், பதினெட்டு மா பதினாறு பதினேழு மாதம் கழிச்சு ஏன் நீங்கள் கைது பண்ணீங்க, போட்டப்பயே கைது பண்ணலான்னு. ஹேமந்த் சோரனுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் போட்டிங்கன்னா பதினாறு முழுக்க பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஒம்பது வருஷம் என்ன பண்ணீங்க? ஏன் எலெக்ஷன் வரும்போது கைது, அதுவும் ஜார்க்கண்டில் அப்படிங்கிற கேள்வியை நிச்சயமாக அந்த மக்களும் எழுப்புவார்கள், நீதிமன்றமும் எழுப்பாக வேண்டும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். கபில் சிபல் அவர்கள் இந்த வழக்கு முடிச்சுட்டு அங்கே நீதிமன்ற வளாகத்திலேயே ப்ரெஸ் மீட்டும் பேசியிருக்கிறாரு. No, he will no doubt come out of jail. Only concern is when Sibal presses Supreme Court for Hemant Soren's release during Lok Sabha elections அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இதில் வந்து அவர் ப்ரெஸ் மீட் கொடுக்கல, அது தொடர்பாக உள்ள பேசும் பொழுது தான் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான விஷயம், எல்லா ஆர்கியூமெண்ட்ஸும் கெஜ்ரிவாலுக்கு என்னென்னலாம் வைத்தமோ அது மொத்தமும் இங்கே வரும் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். அங்கே வந்து டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி சொல்லியிருந்தார். இங்கே வந்து கபில் சிபல் அதே ஆர்குமெண்ட்ஸை முன்னெடுக்கிறாரு. That is not the point whether I am out or not, I am going to be out, I know, but that is not the point. The whole purpose is the election, Sibal said. நீங்கள் பொறுத்துக்கலாம்ல, உங்களுக்கு ஜூலையில் எடுத்தா என்னன்னு கோர்ட்டில் கேட்கும்போது ஹேமந்த் சோரனுடைய தரப்பில் ஆஜரான கபில் சிபல் ஹேமந்த் சோரனுக்காகன்னும் போது அவங்களே தான் வாதியாக மாறி வாதாடுவார்கள். எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப நல்லா தெரியும் மயிலாட், நான் வெளியில் போக போகிறேன், இந்த வழக்கிலிருந்து என்னுடைய தரப்பை நான் நிரூபித்து எந்த விதமான தவறும் செய்யவில்லை என்று சொல்லி நான் வெளியில் போக போகிறேன் என்பது எனக்கு தெரியும். வழக்கு எப்போது விசாரணைக்கு வந்தாலும் நான் வெளியில் தான் போக போகிறேன் என்பது எனக்கு தெரியும். ஆனால் இப்போது நான் கேட்பதற்கான காரணம் என்பது தேர்தல்கள். இந்த தேர்தல் என்பது இப்போது நடந்து முடிக்கிறது, தாமதமாகுது, நான் வெளியில போக நேரமாகுது அப்படின்னா அதற்கு பிறகு அந்த தேர்தல்களுக்கு நான் போக முடியாமல் போவது என்பது எனக்கு ஒரு இர்ரிப்பேரபிள் டேமேஜ், தவிர்க்க முடியாத அல்லது திரும்ப உங்களால் மீட்டு தர முடியாத ஒரு இழப்பை ஏற்படுத்தும் என்கிற வாதத்தை ஹேமந்த் சோரன் தரப்பு வைத்திருக்கிறது. ஸோ இப்படியாக பார்க்கிறோம். ஹேமந்த் சோரனுக்கு பதிலாக அவர் இருந்து செய்ய வேண்டிய வேலைகளை அவருடைய இணையர் கல்பனா சோரன் அவர்கள் ரொம்ப ஆவேசமாக உரையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு இடத்திலும் கூட என் கணவரை கைது செய்து விட்டதற்காக நீங்கள் அவருக்கு வாக்களித்து பாடம் புகட்ட வேண்டும் என்பதை தாண்டி இந்திய நாட்டினுடைய இறையாண்மை, அதனுடைய மக்களாட்சி தன்மை, ஜனநாயகம், இது அத்தனையும் காப்பாற்றுவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு அது அது again the idea of India என்கிற இடத்திலிருந்து தான் கல்பனா சோரன் தன்னுடைய விஷயங்களை முன்வைக்கிறார்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய எதிர்காலத்தை, உங்களுடைய எதிர்கால சந்ததிகளுடைய எதிர்காலத்தை உறுதி செய்ய வாக்களியுங்கள், இந்தியா கூட்டணிக்கு வாக்களியுங்கள் அப்படின்னுட்டு தன்னுடைய பர்சனல் விஷயங்களை முன்வைப்பதை விட அவர்கள் வேற விஷயங்களை பாயிண்டடாக இன்றைக்கு பிரச்சாரம் செய்கிறார் கல்பனா சோரன் அவர்கள். இன்றைக்கு ஹேமந்த் சோரனுடைய கைது, இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு திரட்டுவது அப்படின்னுட்டு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் அவர்கள் ஜார்க்கண்டில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. சூறாவளி பிரச்சாரம். அவரை போய் கல்பனா சோரன் தான் ரிசீவ் பண்றாங்க. ரிசீவ் பண்ணிட்டு பெரிய அளவுக்கு அங்கே கூட்டங்கள் நடக்கிறது. ரொம்ப தெளிவாக கார்கே அவர்கள் பேசியிருக்கிறார்கள்.
You arrested Hemant Soren, why are not you arresting Adani and Ambani அப்படின்னு நேரடியாக கேட்கிறார். Tempo loads of cash. Kharge வச்ச பாயிண்ட்ஸ்லாங்கிறது அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. அவர் தெளிவாக கேட்குறாரு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, டெம்போவில் காசு ஏற்றி அனுப்புகிறாங்கிறீங்க, டெம்போவில் காசு ஏற்றி அனுப்புகிற ஆளை கைது பண்ணாமல் இங்கே ஒருத்தருக்கு கேட்டால் கலர் டிவி அவர் வந்து ஊழல் பண்ணி வாங்கிட்டாரு. கலர் டிவி ஊழல் வழக்கிலேயே ஜெயலலிதா சிக்கினாங்க, பட் அவங்க ரிலீஸ் ஆனாங்கங்கிறது நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒப்பீட்டுக்கு எடுத்துக்கலாம். அதாவது அப்போல்லாம் பஞ்சாயத்துகள்னு இருக்கும், ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் ஒரு பிளாக்குக்கு ஒரு கலர் டிவி வாங்கி வர்றது அப்படின்னுட்டு அதுக்கு டெண்டர்லாம் எடுத்து மொத்தமாக ஆர்டர் வாங்கி அதில் ஊழல் பண்ணிட்டாங்கங்கிற வழக்கெலாம் நடந்தது. அதெல்லாம் வந்து அம்மையாருடைய முதல் ஆட்சி காலம் தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறுனுடைய பல ஊழல்களில் பல ஊழல் புகார்களில் அதுவும் ஒன்று. ஸோ நம்ம அதை ஒரு வாரம் வச்சிடலாம். அந்த பக்கம் கலர் டிவி ஒருத்தர் வாங்கிட்டார், ஊழல் பணமாக இருக்கும்னு கேஸ் போட்டு அவரை தூக்கி கைது பண்ணி பெயில் கொடுக்காம அமலாக்கத்துறை உள்ள வைக்குது. பிரதமரே சொல்லுகிறார் டெம்போல டெம்போல காசு ஏற்றி கொண்டு போய் கொண்டு போய் கொடுக்குறாங்க காங்கிரஸ்க்குன்னா கைது பண்ண வேண்டியதுதானே? கலர் டிவியை விட டெம்போல காசு ஏற்றுறது பெரிய கிரைம் தானே? அதானி அம்பானியை ஏன் நீங்கள் தொட மாட்டேங்கிறீங்க அப்படின்னுட்டு கார்கே நேரடியாக ஹேமந்த் சோரன் ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் அதானி அம்பானிகளை நிறுத்தி பிரதமர் ஏன் அங்கே அனுப்ப மாட்டேங்கிறாங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இதுக்கு நடுவில் ப சிதம்பரம் அவர்கள் ரொம்ப பிரமாதமாக ஒரு கேள்வி கேட்டிருந்தார். பிரதமர் நரேந்திர மோடி இருக்கிறார், அவருக்கு கீழே தான் சிபிஐ இருக்குது. ஒன்று இவர் அந்த சிபிஐயை அனுப்பணும், இல்லைன்னா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இருக்காங்க, அந்த அம்மையாருக்கு கீழே தான் இடி இருக்கிறது, ஒன்று அந்த அம்மையார் அதை அனுப்பணும். நீங்கள் என்னமோ வேற யாரோ ஆட்சியில் இருக்கிற மாதிரி க கருப்பு பணத்தெல்லாம் டெம்போலையும் கண்டெய்னர்லையும் ஏற்றி கொண்டு போய் கொடுத்துட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்களா? உங்களுக்கு ஏதாவது புரிதல் இருக்கா அப்படின்னு ப சிதம்பரம் கேட்டார். இப்போ அதே விவகாரத்தை தான் கார்கேவும் கையில் எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்ஃபேக்ட் அவர் டே ஒன்ல இருந்து மோடி பேசினதுலேருந்தே இதுக்கு ரெபியூட்டல் கொடுத்து வருகிறார். இதுக்கு அடுத்தபடியாக அவர் கை வச்சது ஹேமந்த் சோரனை இன்றைக்கு கைது செய்திருக்கிறார்கள். ஏனென்றால் காங்கிரஸோடு இணைந்து அவர் கூட்டணி வைக்கக்கூடாது, இந்தியா கூட்டணிக்குள் அவர் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஹேமந்த் சோரனை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது மோடி அரசு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை தான் கார்கே அவர்கள் ரொம்ப ஆவேசமாக வைத்திருக்கிறார்கள். இதுவுமே கூட ஜார்க்கண்ட் மக்களிடம் எடுபடுவதற்கான வாய்ப்பு என்பது ரொம்ப கூடுதலாக இருக்கிறது. ஏன்னா நீங்கள் ரிவர்ஸ்ல யோசிச்சிங்க அப்படின்னா இது வரைக்கும் பாஜகவோடு ஊழல் குற்றச்சாட்டு சாட்டப்பட்டவர்கள் எல்லாம் போய் சேர்ந்து சேர்ந்து இருபத்தஞ்சில் இருபத்தி மூணு பேருக்கு அந்த வழக்குகள்ல இருந்து ஒன்று வழக்கு நீர்த்து போயிடும், இல்லைன்னா விடுவிக்கப்பட்டு விடுவார்கள். நம்ம அஜித் பவார்லாம் ஒரு ஒரு மனைவி மேல இருந்த கேஸையும் சேர்த்து வாங்கிட்டாரு. இல்லை தேவேந்திர ஃபட்னாவிஸுடைய மனைவி நினைக்கிறேன், இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருவர், தேவேந்திர ஃபட்னாவிஸ் இந்த கட்சிக்காரரு, அதே போல் அஜித் பவாரும் சரி, இன்னொரு பக்கம் ஏக்நாத் ஷிண்டேவும் போய் சேர்ந்தாங்க. இதுல யாரோ ஒருத்தவங்க அவங்க மேல இருக்க வழக்கு, மனைவி மேல இருக்க வழக்கு எல்லாத்துல இருந்தும் அவங்க குற்றமே செய்யலைங்க, எந்த விதமான தவறும் கிடையாது, அவங்கள ரிலீஸ் பண்ணிடலான்னு இடி போட்டு போட்டுட்டு சிபிஐ ஒரு பக்கம் ஃபைல் பண்ணுது, பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ பேர் அட அமித்ஷா இவர் ஊழல் பண்ணிட்டார், இவரை தூக்கி உள்ள வைக்கணும்னு சொன்னவரை கட்சி மாறி வந்தவொடனே இவங்க கட்சியில் பிஜேபியில் சிஎம்மாவே ஆக்கி தான் அங்கே அசாமில் ஹிமந்த பிஸ்வா சர்மா உட்காந்துருக்கிறார். அமித்ஷா புக்கு ரிலீஸ் பண்ணார் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு எலெக்ஷன் நடந்தது.
பதினாலுக்கு பிறகு தான் நினைக்கிறேன். அப்போ வந்து அங்கே இருந்த அசாமில் இருந்த என்னென்ன பாஜ இது காங்கிரஸ் அரசு எத்தனை ஊழல் செய்திருக்கிறது அப்படின்னு ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணாங்க. அதில் ரொம்ப முக்கியமானது, அன்னைக்கு அந்த ஸ்டேட்ல நீர்வளத்துறை அமைச்சராக இருந்த ஹிமந்த பிஸ்வா சர்மா, காங்கிரஸ் கட்சியினுடைய ஹிமந்த பிஸ்வா சர்மா மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் பண்ணிட்டாருன்னு திட்டம், ஸ்கீமு, யார் யார் எவ்வளோ அடிச்சான்னு புக்கு போட்டாங்க. அடுத்த அந்த எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு ஒரு பத்து பன்னெண்டு மாசத்துல அவர் வந்து இங்கே சேர்ந்தாரு. சேர்ந்த உடனே அவரை வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்றிருந்தாங்க, பொறுப்பு கொடுத்தாங்க. மாநில தலைவருங்க மாநில தலைவருக்கு அடுத்த நிலையில பொதுச் செயலாளர் அந்த மாதிரி பொறுப்பு கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனதும் சீஃப் மினிஸ்டர் ஆக்கிட்டாங்க அங்கேருந்து வந்தவரை, ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொன்னதை. இது ஒரு சைடு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு நீர்வளத்துறை அமைச்சர், அது என்னமோ தெரில, நீர்வளத்துறை இப்படி ஒரு நல்ல துறையான்னு தெரியல. ஏன்னா நம்ம நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவருடைய அந்த மணல் குவாரி வழக்குகளில் அஞ்சு கலெக்டர் வரைக்கும் இழுத்து கொண்டு போய் ஈடிட்ட விட்டுருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அது போயிருக்கா இல்லையா, கனெக்ஷன் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வழக்கு விசாரணையில் நமக்கு தெரியும். இந்த நீர்வளத்துறைக்கு வருவோம். ரெண்டாவது நீர்வளத்துறை அஜித் பவார், அதாவது சரத் பவார் தேசியவாத காங்கிரஸ் இருக்கார் இல்லையா, அவருடைய சகோதரர் மகன் பெரியப்பா கட்சியில தான் அவர் இருந்தாப்புல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் நீர்வளத்துறை அமைச்சராக மகாராஷ்டிரால இருக்காரு. அதில் தான் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் கோடி ஊழல்னு பிரதமர் போயிட்டு அங்கேயே சொல்றாரு, கூட்டத்தில் பேசுறாரு, எழுபதாயிரம் கோடி ஊழல், மக்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணியில இருந்து ஊழல் பண்ணவங்கெல்லாம் அந்த பக்கம் இருக்கிறாங்கன்னாரு. அடுத்த ரெண்டு வாரத்துல இருந்தாலும் அங்கேருந்து கட்சியை உடைச்சி பெரியப்பா தலையில இருந்து துண்டை போட்டு மொத்தமாக கட்சியில இருந்து எம்எல்ஏக்களை கூப்பிட்டு வந்து மோடியை பாஜகவோட சேர்ந்த உடனே அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்து நிதித்துறையை கொடுத்து அவர் என்ன பண்ணிட்டாங்க, உட்கார வச்சிட்டாங்க. நல்லா கவனிங்க, நீர்வளத்துறைன்னு ஒரு துறையில ஊழல் பண்ண ஆளுக்கு ஒட்டுமொத்த ஸ்டேட்டினுடைய நிதித்துறையை தூக்கி கொடுப்பீங்க அப்படின்னா உங்க கட்சியில சேர்ந்தா அவங்க புனிதராக்கி அவங்களுக்கு புனித நீரை தெளிச்சு நீங்க ஞானஸ்தானம் கொடுப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இதுக்கு பிரதமர் நரேந்திர மோடி தான் பதில் அளிக்கணும், அவர் அளிக்க மாட்டாருங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இப்படியாக இருக்கும் பொழுது உங்க கட்சியில சேர்ந்தவங்களெல்லாம் நீங்க தண்ணியை தெளிச்சு உத்தமராக்கி அமுச்சு விட்டுருவீங்க, மற்ற எதிர்கட்சிகள் அங்கே இருக்கிறவர்களெல்லாம் தேடி தேடி பிடிச்சி வேட்டையாடுவீங்களா? இதுல நிர்மலா சீதாராமன் ஒரு லாஜிக் சொன்னாங்க. பிரிஜ்பூஷன் சரண் சிங் குடும்பத்துக்கு ஏங்க சீட்டு கொடுத்துருக்கீங்கன்னு கேட்கும்போது, பிரிஜ்பூஷன் சரண் சிங்கின் மீது பாலியல் குற்றச்சாட்டு இருக்கிறது, பட் அது நிரூபிக்கப்படவில்லை, குற்றம் சாட்டப்பட்டவர் தண்டிக்கப்படவில்லை அப்படின்னு அந்த அம்மையார் சொன்னாங்க. அப்போ அதே லாஜிக் படி பார்த்தா நீ ஈடி பிடிச்சி உள்ள வச்சிருக்குல்ல, செந்தில் பாலாஜிலேருந்து கவிதா கேசிஆர்லேருந்து மணிஷ் சிசோடியாலேருந்து அத்தனை பேரும் இவங்கெல்லாம் என்ன குற்றம் நிரூபிக்கப்பட்டு உள்ளே இருக்காங்க, ஏன் உங்களுக்கு பெயில் தரல? அவ்வளோதான் சிம்பிளான கேள்வி. அப்போ உங்களுக்கு உங்களுக்கு பேசும்பொழுது உங்கள் கட்சிக்கே சார்ந்தவர்களுக்கு பேசும்போது இவ் இந்த வெவ்வேறு விதமான அளவுகோல் இருக்கு இல்லையா, இதுதான் உங்களை வெளிப்படுத்துகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். கார்கே வைத்திருப்பது மிக சரியானது. இந்தியா கூட்டணியோடு இணைகிறார், காங்கிரஸோடு இணைகிறார் என்பதற்காகத்தான் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று கார்கே பேசியிருப்பது என்பது ரொம்ப அழுத்தம் திருத்தமாக எதிர்கொள்ள வேண்டிய, பாஜக பதில் சொல்லாமல் தவிர்க்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான பார்வைகள்ங்க.
பாஜகவினுடைய நரேட்டிவ், நாங்கள் பழங்குடி மக்களுக்காக என்ன செய்தோம், ஒரு பழங்குடியின பெண்ணை இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக்கினோம் என்று அவர்கள் காட்டுவார்கள். இன்னும் ஒரு படி மேலே போய் பிரதமர் சொல்லுவார், திரௌபதி முர்மு அவர்களுடைய தோல் கருப்பாக இருக்கிறது என்பதற்காக அவரை காங்கிரஸ் தோற்கடிக்க பார்த்தது, ஆனால் நாங்கள் தான் பழங்குடியின பெண்ணுக்கு உரிமை கொடுத்தோம் என்று திரௌபதி முர்முவுக்கு ஆதரவாக இருப்பதாக மோடி சொல்லுவார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன நரேட்டிவ் வைப்பாங்க அப்படின்னா, திரௌபதி முர்மு ஒரு பழங்குடியின பெண் என்பதற்காக அவரை நாடாளுமன்றத்தை திறந்த போது உள்ளே அழைக்காமல் அவமானப்படுத்தியது மோடி அரசு. திரௌபதி முர்மு ஒரு பழங்குடியின பெண் என்பதற்காக ராமர் கோவில் திறப்பின் பொழுது பிரதமர் போயிருந்தார், ஆனால் குடியரசுத் தலைவருக்கு அழைப்பு இல்லை, அப்படி அவமானப்படுத்தியது மோடி அரசு அப்படின்னு ஒரு நரேட்டிவ் வைப்பாங்க. மூன்றாவது, எல் கே அத்வானி, லால் கிஷன் அத்வானிக்கு பாரத ரத்னா விருது வழங்கும் பொழுது அவர் வயதானவர், உட்கார்ந்திருக்கிறார், மூட்டு வலியாக கூட இருக்கலாம். திரௌபதி முர்மு அவர்கள் நின்றபடி விருதை கொடுக்கிறார்கள். பக்கத்தில் குறைந்தபட்ச எந்த உணர்வும் இல்லாமல் தானும் உட்கார்ந்தபடி விருது கொடுப்பதை வேடிக்கை பார்த்தபடி மரியாதை குறைவாக இருந்தார் அப்படிங்கிறது தான் மூன்றாவது நரேட்டிவாக இருக்கும். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இதற்கு அடுத்த கட்டமாக நம்ம பார்க்க வேண்டியது ஹேமந்த் சோரன் என்கிற ஒரு முதலமைச்சரை, ஒரு பழங்குடியின முதலமைச்சரை அவருக்குரிய எந்த சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு இந்த பிஎம்எல் என்கிற கருப்பு சட்டத்தின் மூலமாக அவரை கைது செய்து இன்றைக்கு அவரை அவருடைய ஆளுமையை, அவருடைய அடிப்படை உரிமைகளை மறுத்திருக்கிறது என்று இவர்கள் வைக்கப் போகிறார்கள். எனவே பழங்குடியினர்களின் நலனை மோடி அரசு பாதுகாக்கவில்லை என்று வைப்பார்கள். ஐந்தாவதாக மணிப்பூரில் தொடங்கி மணிப்பூரில் இன்னைக்கும் யாராலையும் கட்டுப்படுத்த முடியாத டபுள் இன்ஜின் சர்க்கார் தோற்று போய் நிராயுதபாணியாக நிற்கக்கூடிய இடமாக இருக்கிறது என்னும் பொழுது இந்த நரேட்டிவ்ல எது ஜெயிக்க போகிறது? ஒரே ஒரு பழங்குடியின பெண்ணை இந்த நாட்டினுடைய நா ராஷ்டிரபதியாக நாங்கள் கொண்டு போய் சேர்த்து விட்டோம் என்பதை தாண்டி பழங்குடியின மக்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீடு, அவர்களுக்கான உரிமைகள், அவர்களுக்கான மரியாதை, அவர்களுக்கான சட்டங்கள், அவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் அவர்களுக்கான நில உரிமைகளை தொடங்கி அதை ஆக்கிரமிப்பதற்கு இன்னைக்கு கார்பரேட்டுகள் எடுத்துகிட்டு போவதற்கு என்று பலவிதமான சட்டங்களை இயற்றியது வரை இது அத்தனையிலும் திருத்தம் செய்திருக்கிறார்கள் எனும் பொழுது குவான்டிடேட்டிவா குவாலிட்டேட்டிவா என்று பார்த்து எது எடுபட போகிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் தான் பார்க்க முடியும். அதற்கு தகுந்தாற்போல தான் வாக்கினுடைய பேட்டர்ன் இருக்கும். பல செய்திகளை நம்ம அதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எப்படி போகிறது, ஹேமந்த் சோரனும் வெளியில் வருகிறார் அப்படிங்கிறது நமக்கு மிக நிச்சயமாக பதினேழாம் தேதி தெரிந்துவிடும். அடுத்தடுத்த நிலைகளில் பேசலாம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.